Ithayakkani Vijayan வணக்கம். எம்ஜிஆர் ஒரு மிகச்சிறந்த ஜனநாயகவாதி. அது எப்படின்னா, அதாவது பாகுபாடுங்கிறது அவர்கிட்ட கிடையவே கிடையாது. அவர்கிட்ட வேலை பார்த்தவங்க பல பேர் எல்லா விதமான இனத்தைச் சேர்ந்தவர்கள், மதத்தைச் சேர்ந்தவர்கள், ஜாதியை சேர்ந்தவர்கள் எல்லாருமே இருந்தாங்க. அதாவது சத்யா ஸ்டூடியோவுடைய நிர்வாகியாக ஒரு தாழ்த்தப்பட்டவரை தான் வந்து அவர் நியமனம் பண்ணார். எம்ஜிஆர் பிக்சர்ஸுக்கு வந்து ஒரு உயர் ஜாதி மனிதர் இருந்தார். ஸோ ஓ அது வந்து பாகுபாடுங்க இல்லைங்கிறதுக்கு இது ஒரு உதாரணத்தை நான் சொல்ல வரேன். எதுக்காக சொல்கிறேன்னா, Nadodi Mannan படம், அந்த படம் வந்து மகத்தான வெற்றி பெற்றது. மகத்தான அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த, அதாவது அது சொல்லுவாங்க, ஆனால் பட் அதுக்கு ஆதாரம் இருக்காங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. இந்த படம் வெற்றி பெற்றால் நான் நான் வந்து மன்னன், இல்லைன்னா நான் நாடோடி அப்படிங்கிற மாதிரி சொன்ன மாதிரி இருக்குது. பட் அது மாதிரி சொல்லிட்டு பாருங்கிறதுக்கு ஒரு ஆதாரபூர்வமான விஷயங்கள் இல்லை, அது வேறு. அவனை அவ்வளவு தூரம் அவர் பண்ணியிருக்காரு. என்னென்னா, அந்த படம் பணி நடந்த போது வாகினி ஸ்டூடியோவில் ஒரு கேன்டீனே ஓப்பன் பண்ணாங்க. வெளியிலேருந்து உணவு வர வைக்கிறதுங்கிறத விட நாமளே வந்து அந்த உணவை வந்து அதை தயார் பண்ணி கொடுப்போம், மக்கள் எல்லாருக்கும் கொடுப்போம் அப்படின்னு. எம்ஜிஆர் என்ன சாப்பிட்டாரோ அதே சாப்பாடு தான் வந்து கடைக்கோடியில் உள்ள ஒரு ஊழியர், லைட்டு லைட்மேன் இருக்காங்க பார்த்தீங்களா, மேலே அந்த கோடாவில் உட்காந்துக்கிட்டு லைட்டிங்கெல்லாம் வந்து செட் பண்ணுறவர் இருப்பார், அவர் உட்பட கீழே டீ கொடுக்குறவங்க உட்பட அத்தனை பேருக்குமே ஒரே உணவு தான். எம்ஜிஆர் சாப்பிட்டது தான் அந்த டீ கொடுக்குறவருக்கு கூட வந்து தரப்பட்டது. ஸோ அப்படி வந்து ஒரு பாகுபாடு இல்லாத ஒரு ஒரு நடிகராக இருந்த போதே அதை வந்து அவர் அந்த அந்த பாலிசி, அந்த கொள்கையை அவர் கொண்டு வந்துட்டார். அப்படி ஒரு ஒரு மனிதர், நடிகர், பின்னாடி தலைவரானார். அதை வந்து மெயின்டைன் பண்ணார். அதை என்னென்னா, Nadodi Mannan படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றது. வெற்றி பெற்றதனுடைய அதில் என்னென்னா, எல்லா கலைஞர் அந்த படத்தில் பங்கு பெற்ற அத்தனை பேருக்கும் தங்க மோதிரம். ஒரு அதாவது அந்த அந்த படத்தினுடைய லட்சணையையும் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் அந்த இது பேரை போட்டு, அந்த Nadodi Mannan போ பேர் போட்டு அத்தனை பேருக்கும் தங்க மோதிரம். நம்பியாருக்கும் சரோஜதேவிக்கு, எம்என் ராஜத்துக்கு, பானுமதிக்கெல்லாம் என்ன மோதிரம் கொடுத்தாங்களோ அதே மோதிரம் தான் டீ கொடுத்தவருக்கும் கொடுத்தாங்க. அது வந்து தரம் பிரிச்செல்லாம் ஒன்றும் பார்க்கல, ஒரே மாதிரி தான் எல்லாருக்கும் மோதிரம் அப்படி கொடுத்தார். டீ கொடுத்தவர் உட்பட அவரையும் விட்டு வைக்காமல் யாருக்கும் வந்து இது இல்லாமல் இல்லாமல் எல்லாருக்கும் செஞ்சார். ஸோ அதுதான் வந்து எம்ஜிஆர் டூ அந்த ஒரு பண்பு, அந்த செயல். அது போக அந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணது வந்து தென்காசி சகோதரர்கள் சங்கரன் ஆறுமுகம். சங்கரன் ஆறுமுகம் வந்து புதிய பூமி படத்தை தயாரித்தவங்க. அது எப்படி தயாரித்தாங்க?
Nadodi Mannan படம் வாங்கின டைமில் வந்து அவர் கொஞ்சம் கடன் பிரச்சனையில் இருந்தார். கொஞ்சம் படம் தாமதமானதுனால கொஞ்சம் கடன் பிரச்சனையை வந்து தவிர்க்கிறதுக்காக என்ன பண்ணாருன்னா, அந்த படத்தை வந்து இன்னொருத்தர் விற்றுட்டாங்க, குறைஞ்ச லாபத்தில் விற்றுட்டாங்க. ஆனாலும் அவருக்கு அந்த கடன் பிரச்சனை இருந்தது. அப்போ அந்த படத்தினுடைய வெற்றி விழா எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவங்ககிட்ட பேசி நன்றி சொல்ல பேசி பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கடன் பிரச்சனையை சுட்டி காட்டினாங்க. அப்படியா, நான் உங்களுக்கு ஏதாவது பண்ணுறேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு நல்லது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து அவர் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி போகும்போது அவங்களுக்கு உதவி பண்ணுங்கிறதுக்காகவே Deiva thai படத்தை வந்து எம்ஜிஆர் தயாரிக்க வச்சார். அதில் தான் sathya movies ங்கிற பேனர் வந்து உருவானது அதிலிருந்து தான். அது பேர் வந்து தயாரிப்பாளர் rm veerappan அப்படி இருந்தால் கூட அந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் வந்து சங்கரன் ஆறுமுகம் தான். அது அந்த அந்த அதாவது அவங்க தான் அந்த ரெண்டு பேருக்கும் அந்த படத்தினால பலன் கிடைக்கிற மாதிரி அவர் பண்ணார். அதுக்கு அடுத்த கட்டம் இவர் படங்களை தொடர்ந்து விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து அவங்களுக்கு லாபங்கள் அதெல்லாம் வர ஆரம்பிச்சது. கொஞ்சம் அவங்கள ஓரளவு நல்லா வந்துட்டாங்க. அந்த அதனுடைய அந்த அதே அந்த தாத்பரியத்தை வந்து புதிய பூமி படத்தில் வந்து பண்ண வச்சாங்க. புதிய பூமி படத்தின் மூலமாக அவங்களுக்கு பெரிய ஒரு அந்த கம்பெனி பேரே வந்து ஜேஆர் மூவிஸ். அதாவது ஜேஆர் மூவிஸ்லேயே ஒரு இது இருக்குது, என்னென்னா ஜானகி ராமச்சந்திரன். ஜானகி ராமச்சந்திரனுங்கிறது தான் வந்து ஜேஆர் மூவிஸ். ஸோ அப்படி அவங்க விரும்பி வச்சுக்கிட்ட பேர் அது, விரும்பி வச்சுக்கிட்ட பேர். எம்ஜிஆர் அதுக்கு வந்து உடன்பட்டு போனார், அது இணங்கி போனார். அதை படம் த வந்து வெற்றி பெற்றது. வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அதாவது பிரம்மச்சாரின்னு ஒரு ஹிந்தி படம். அந்த ஹிந்தி படம் வந்து எம்ஜிஆரை நடிக்க வைக்கலான்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் கேட்டாங்க. எம்ஜிஆர் அந்த படத்தை பார்த்தாரு, கதையெல்லாம் கேட்டார், எல்லாம் பார்த்தாரு. ஆனால் வந்து அவருக்கான கதை அம்சமாக அந்த படம் இல்லை. தனக்கு இந்த படம் பொருந்தாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணார்னா, தம்பி சிவாஜி நடிக்க வைங்க அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணது எம்ஜிஆர். மலைக்கள்ளன் படத்தில் வந்து வந்த வாய்ப்பு வந்து தனக்கு அது பொருந்தாதுன்னு சொல்லி எப்படி சிவாஜி எம்ஜிஆர் கை காட்டினாரோ அதே மாதிரி இந்த டைமில் சிவாஜியை வந்து enga mama, அதாவது அந்த படத்தினுடைய பேர் வந்து enga mama அப்படின்னு வந்தது. பிரம்மச்சாரி வந்து சம்மி கபூர் நடித்த படம். சம்மி கபூர் நடித்த படத்தினுடைய அந்த கதையை வந்து அது வாங்கி இது பண்ணி இவங்க ஜேஆர் மூவி சார்பாக எங்கள் மாமான்னு படம் தயார் பண்ணாங்க. அதில் சிவாஜி, ஜெயலலிதா, வெண்ணிறாடை நிர்மலா, பாலாஜி இவங்கெல்லாம் நடித்தாங்க. அந்த படம் நல்லா போச்சு. அதுக்கப்புறம் சிவாஜியை வச்சு அடுத்த படம் பண்ணாங்க ஜேஆர் மூவிஸு, அதாவது மன்னன் வந்தானடி, அந்த படம் வெற்றி பெற்றது. இப்படி தொடர்ந்து எம்ஜிஆர் தொட்டது துலங்கும் சொல்லுவாங்க இல்லையா, அப்படி தொட்டது துலங்கும் வந்து சிவாஜி மூலமாகவும் துலங்குச்சு. அதுக்கப்புறம் ஊருக்கு ஒரு பிள்ளை, இப்படி இப்படி வெவ்வேறு விதமான படங்கள் வந்து தொடர்ந்து சங்கரன் ஆறுமுகம் வந்து படங்கள் தயார் பண்ணாங்க. ஜி சிவகுமாரை வச்சும் ஒரு படம் பண்ணாங்க. அந்த அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டில் அந்த படம் வந்துச்சு. ஸோ இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து எம்ஜிஆர் வந்து உருவாக்க உருவாக்கியவர்கள், தொழில் முன்னேற்றங்கள், இப்படிலாம் பல விஷயங்கள் அது உள்ள அடங்கிடுது. ஒன்றை தொட்டால் வந்து அவர் தொடங்குங்கிறதுக்கு இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து ஒரு உதாரணம். நன்றி, வணக்கம்.